Coimbatore city, Thudiyalur, Periyanaickenpalayam, Karamadai, Mettupalayam, Sirumugai, Pollachi மற்றும் கேரளாவில் இடம், வீடு வாங்க, விற்க அணுகவும் J S R real estate, G N mills, Coimbatore. வணக்கம். கோவை மேற்கு தொடர்ச்சி மலையொட்டியுள்ள கிராமங்களில் வன விலங்குகள், முக்கியமாக காட்டு யானைகள் வீடுகள் மற்றும் விளைநிலங்களில் புகுந்து சேதத்தை ஏற்படுத்தி வருவது தொடர்ந்து நடந்து வருகிறது. இதற்காக வனத்துறையினர் தீவிர நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். இந்நிலையில் நேற்று இரவு thadagam Varapalayam த்திலிருந்து பொன்னூத்து அம்மன் கோவில் சாலையில் உள்ள வாத்தியார் தோட்டத்திற்கு அதிகாலை மூன்று முப்பது மணி அளவில் புகுந்த ஒற்றை காட்டு யானை அங்கு இருந்த வாழை மரங்களை தின்று சேதப்படுத்தி கொண்டிருந்தது. வீட்டிலிருந்து எழுந்து வந்த விவசாயி டார்ச் லைட் அடித்து விரட்ட முயன்றார். இதனால் ஆத்திரமடைந்த அந்த காட்டு யானை அவரை துரத்தி கொண்டு வீட்டின் கதவு வரை தலையை விட்டு எச்சரித்து சென்றது. இது அவர் வீட்டில் பொருத்தப்பட்டிருந்த கண்காணிப்பு கேமராவில் பதிவாகியுள்ளது. அந்த காட்சிகள் சமூக வலைதளங்களில் வெளியாகி வைரலாகி வருகிறது. நன்றி.